பயிற்சி ஏழு புள்ளி நாலு ஃபஸ்ட்டு கணக்கு. பன்னெண்டு சென்டிமீட்டர் ஆழமுள்ள ஒரு அலுமினிய கோளத்தை உருக்கி எட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோளமாக மாற்றுறாங்க. இந்த கோளத்தோட உயரம் என்ன அப்படிங்கிறதான் கொஷின். ஒரு உருவம் இன்னொரு உருவமாக மாற்றும் போது அதோடைய கன அளவுகள் சமமாக இருக்கும். கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு formula four by three pi r cube equal to உருளையின் கன அளவு pi r squared h. Four by three into pi into இங்கே ஆரோட மதிப்பு பன்னெண்டு, இப்போ பன்னெண்டு cube is equal to pi into இங்கே ஆரோட மதிப்பு எட்டு, எட்டு square into h. Four by three pi into பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு பை இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு ஹெச். இப்போ இதில் காமனாக இருக்கிற டேர்ம்லாம் கேன்சல் பண்ணுவோம். பை பை கேன்சல் ஆயிரும். நாலாவது வாய்ப்பாட்டில் பன்னெண்டு மூணு தடவை, எட்டு ரெண்டு தடவை, இந்த பன்னெண்டு மூணு தடவை, இதுவும் ரெண்டு தடவை. இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபோர் பை த்ரீ இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு இன்ட்டு ஹெச்னு கிடைக்கும். நாலு நாலு கேன்சல் ஆயிரும், மூணு மூணு கேன்சல் ஆயிரும். நமக்கு மீதி மூணு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு ஹெச். அப்போ ஹெச் வந்து எவ்வளோ கிடைக்கும்னா பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் தான் உருளையின் உயரம்.